இவங்களை செக் பண்ணி பார்த்தா சிவியர் ப்ராப்ளம், நல்லாவே நர்வ் கம்ப்ரெஷன் இருந்தது. அவங்க அவ்வளவு பெயின் சொல்றாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒவ்வொரு சிம்டமும் அவங்களுக்கு அவ்வளவு அதிகமா இருந்தது. இங்க டென் டேஸ் இருந்தாங்க, கம்ப்ளீட்டா சரியாயிட்டாங்க. அவங்களோட நர்வ் கம்ப்ரெஷன் வந்து கம்ப்ளீட்டாவே சரியாயிடுச்சு. அதாவது எலும்பு விலகின எலும்பு நேராகல, ஆனா விலகின எலும்புனால ஏற்பட்ட பிரச்சனைகள் இருக்கு பாத்தீங்களா, அது ஃபுல்லா சரியாயிடுச்சு. இப்போ அவங்க காலை அசால்ட்டா தூக்குவாங்க, மடக்கி நீட்டுவாங்க. வரும்பொழுது அவங்களால காலை தூக்கவே முடியாது, அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. காலில் சிவியரா மத மதப்பு இருந்தது. டே பை டே அவங்களுக்கு நாங்க வந்து ஒரு த்ரீ டேஸ் ஒன்ஸ் வந்து திரும்ப திரும்ப பேஷண்ட்டை ரீஅசஸ் பண்ணுவோம். இன்னைக்கு எஸ்எல்ஆர் எப்படி இருக்கு, இப்போ பயோதீசியோமீட்டர் வச்சு பார்ப்போம். இப்போ வந்து முழங்கால வந்து வலி இருக்கா, இடுப்புல வலி இருக்கா, தொடையில வலி இருக்கா, முன்னந்தொடையிலையா பின்னந்தொடையிலையா, காஃப் மசில்லையா, பாதத்துல மத மதப்பு இருக்கா அப்படின்னு எல்லாமே ப்ராப்பரா செக் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். லேடி பேஷண்ட்ஸுக்கு லேடி டாக்டர் தான் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, லேடி சிஸ்டர்ஸ் தான் கூட இருப்பாங்க. இதை வந்து ஸ்ட்ரிக்டாவே நாங்க ஃபாலோ பண்றோம். இப்போ அந்த பேஷண்டோட ரிவ்யூ அவங்களே சொல்றாங்க, கேளுங்க. அவங்க சொல்லும் போதே நமக்கு புரியும் எந்த அளவுக்கு வலியோட இருந்தாங்க, இப்போ வந்து எந்த அளவுக்கு வந்து வலி இல்லாம இருக்காங்கன்ட்டு உங்களுக்கே புரியும். Thank you.